டியர் சில்ட்ரன், இன்னைக்கு வாசிப்பு இயக்கம் சார்பில் உள்ள புத்தகங்கள் வந்து வாசித்தோம் இல்லையா? இன்னைக்கு சிவன்யாஸ்ரீ வந்து ஒரு புத்தகம் வாசிச்சிருக்காங்க. அந்த புத்தகத்தில் வந்த கதையை வந்து நம்ம கிட்ட சொல்ல போகிறாங்க. எல்லாரும் கேட்கலாமா? குட். சிவன்யா சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பா சிவன்யாஸ்ரீ. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வானரங்குடியில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது கதை கூற வந்துள்ளேன். குதிரை பொம்மை. ஒரு ஊரில் மீனா என்ற ஒரு பொண்ணு இருந்தாங்களாம். அவங்க அம்மா பொம்மைகளை விற்பனை செய்தாங்க. சாலை ஓரத்தில் பொம்மைகளை விற்பனை செய்தாங்களாம். அவங்க அம்மா செய்கிற பொம்மைகள் மிகவும் அழகாக இருந்தது. மீனா கேட்டால் அவங்க அம்மாட்ட கேட்டாங்களாம், இது அம்மா எனக்கு ஒரு பொம்மை தாங்க அப்படின்னு கேட்டாங்களாம். இல்லை இல்லை, இது விற்பனை செய்யறதுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். மீனா சோகத்தோட வீட்டுக்கு ஓடி போனாளாம். நாமே ஒரு பொம்மை செய்யலாம் என்று சிந்தித்தாளாம். இது களிமண்ணை எடுத்து பிசைந்து அழகான குதிரை பொம்மை செய்தாளாம். மறுநாள் கடைக்கு சென்று குதிரை பொம்மையுடன் விளையாண்டுட்டு இருந்தாளாம். அப்போ இரண்டு பேர் வந்தாங்களாம். வந்து அந்த பாப்பா அந்த குதிரை பொம்மை தான் வேணும்னு அடம்பிடிச்சிச்சாம். அவங்க அம்மா எடுத்து விற்பனை செஞ்சுட்டாங்களாம். இது பாப்பா கையில் அந்த குதிரை பொம்மை பார்த்தோன்னே மீனாக்கு சந்தோஷம் வந்து வீட்டுக்குள்ளே போய் மறுபடியும் இது சோகமாக இருந்தாளாம். இப்போ ரெண்டு ரெண்டு இது செய்வோன்னு ரெண்டு குதிரை பொம்மை செஞ்சாளாம். செஞ்சு ஒன்று எனக்கு, இன்னொன்று யாருக்கு?
யாருக்கு இன்னொன்று? சிவன்யாஸ்ரீக்கா? குட். அவ்வளோதானா கதை?
இந்த புத்தகத்தை எழுதியவர் க
பவதாரணியா? ஓகே, சரி. நீங்களும் களிமண்ணில் பொம்மையெல்லாம் செய்வீங்களா? எல்லாருக்கும் செய்ய பிடிக்கும் தானே? அதே போல் தான் அந்த பாப்பா அவளுக்கு தேவையான பொம்மையை வந்து களிமண் பயன்படுத்தி செஞ்சுக்கிட்டா. நம்மளாம் இருந்தால் என்ன பண்ணுவோம்? வீட்டுக்கு போயிட்டு உடனே அப்பா அம்மாவை அரிச்சு எனக்கு இந்த பொம்மை வேணுமே வேணும்னு கூட்டிகிட்டு போய் வாங்கிட்டு வந்துட்டு தான் தூங்குவோம். ஆமாம் தானே? அப்படி செய்யக்கூடாது, சரியா? Thank you children.